Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam, Madras High Court eighth level exam, office assistant, chobdar, watchman, residential assistant இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய பொது அறிவு வினாக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மறு சுழற்சி செய்ய இயலாத கழிவினை எந்த குப்பை தொட்டியில் போட வேண்டும்? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்கள். சிகப்பு. மறுசுழற்சி செய்ய முடியாது அப்படிங்கிறக்கூடிய கழிவெல்லாம் எந்த குப்பை தொட்டியில் போடணும் அப்படின்னா சிகப்பு குப்பை தொட்டியில் போடணும். அந்த நிறம். மறுசுழற்சி செய்ய இயலும் கழிவினை எந்த குப்பை தொட்டியில் போட வேண்டும்? நீலம். ஒருவேளை மறுசுழற்சி செய்ய முடியும் அப்படிங்க இருக்கக்கூடிய கழிவெல்லாம் நீலம் இருக்கக்கூடிய அந்த நிறத்தில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில் போடணும். மக்கும் கழிவினை எந்த குப்பை தொட்டியில் போட வேண்டும்? பச்சை நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும். ஏன்னா சில கழிவுலாம் தானாகவே மக்கிடும், அது மறுசுழற்சி செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய குப்பை எல்லாமே பச்சை நிற குப்பை தொட்டியில் போட வேண்டும். கழிவு மேலாண்மை செயல்களில் முதல் படி எது? கழிவுகளை பிரித்தல். அதுதான் கழிவு மேலாண்மை செயல்களோட முதல் படி. மக்காத அல்லது உயிரி சிதைவு அடையாத கழிவு எது? நெகிழித்தட்டு. நெகிழித்தட்டு அப்படிங்கிறது பிளாஸ்டிக் தட்டு, அதை தான் சொல்கிறாங்க. காகித குவளை, தேங்காய் ஓடு, வாழை இலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மக்கிடும். ஆனால் பிளாஸ்டிக் வந்து மக்காது. டேஷ் என்பது மூன்று ஆறில் உள்ள முதல் ஆறு ஆகும். குறைத்தல். அதாவது மறுசுழற்சி முறையில் மூன்று ஆர் கொடுத்துருப்பாங்க, அதில் ஃபஸ்ட்டு வரக்கூடியது குறைத்தல். டேஷ் ஏற்படுத்தும் ஒலியினை மீயொலிக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம்.
வவ்வால். வவ்வால் ஏற்படுத்தும் ஒலியினை மீயொலிக்கு எடுத்துக்காட்டாக கூறலாம். பார்த்தல், நுகர்தல், சுவைத்தல், தொடுதல் போன்ற அனைத்து புலன்களையும் டேஷ் பெற்றுள்ளன. எறும்புகள். எறும்புகளை பொறுத்த வரைக்கும் இதுக்கு எத்தனை அறிவு இருக்குன்னா மூவறிவு. இதில் புல் இருக்கு இல்லையா, புல் வந்து ஓர் அறிவு. அடுத்து சிப்பிகள், நத்தைகள், இது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஈரறிவு. சிப்பியும் நத்தையும் ஈரறிவு. நான்கு அறிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்டு, தும்பி இதுக்கெல்லாம் வந்து நான்கு அறிவு. ஐந்து அறிவு எதுக்கெல்லாம் இருக்குன்னா பறவைகள், விலங்குகள் இதுக்கெல்லாம் ஐந்தறிவு. ஆறு அறிவு உடையவங்க யார் அப்படின்னா மனிதர்கள். இந்தியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் உள்ள இடம் பிச்சாவரம். அலையாத்தி காடுகள் சொல்லலாம், இல்லைனா சதுப்பு நில காடுகள் சொல்லலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா பிச்சாவரத்தில். உலகிலேயே மிக நீளமான மியாமி கடற்கரை எங்கே உள்ளது? அமெரிக்கா. மியாமி கடற்கரை அமெரிக்கா. உலகின் மிக பழமையான நான்காவது பெரிய நீர்ப்பாசன வசதி கொண்ட நீர்த்தேக்கம் கல்லணை. சங்ககால சேர அரசர்களை பற்றி அறிந்து கொள்ள டேஷ் பெரும் உதவியாக விளங்குகிறது. எந்த நூல்? பதிற்று பத்து. இந்த நூலில் தான் சங்ககால சேர அரசர்களை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை ரிப்பன் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டேஷ் அறிக்கையின்படி இந்தியாவில் மூன்றடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. பல்வந்த் ராய் மேத்தா குழு. தமிழ்நாட்டின் மிகவும் பழமையான மாநகராட்சி எது? பழமையான மாநகராட்சி சென்னை. தமிழ்நாட்டில் உள்ள மாநகராட்சிகள் எத்தனை?
இருபத்தி அஞ்சு. டேஷ் மூவேந்தர்களில் ஒருவர் ஆவார். இங்கே கொடுத்துருக்க லிஸ்ட்டில் சேரன். ஏன்னா மூவேந்தர்கள் யாருன்னா சேர, சோழ, பாண்டியர்கள். சங்க காலத்தில் கடையேழு வள்ளல்கள் டேஷ்களை ஆட்சி செய்தனர். மலைப்பகுதிகளை ஆட்சி செய்தனர். டேஷ் மாவட்டத்தில் பரம்பு நாடு அமைந்துள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் பரம்பு நாடு அமைந்துள்ளது. பேகன் டேஷ் மலையிலுள்ள ஒரு மலைப்பாங்கான பகுதியை ஆட்சி செய்தார். பழனி மலையிலுள்ள ஒரு மலைப்பாங்கான பகுதியை ஆட்சி செய்தார். பேகன் வந்து மயிலுக்கு போர்வை தந்தவர். அதியமான் ஔவையாருக்கு கொடுத்தது என்ன? நெல்லிக்கனி. தமிழ்நாட்டில் தற்போது டேஷ் மாவட்டங்கள் உள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி முப்பத்தெட்டு மாவட்டங்கள் உள்ளன. இந்தியாவின் முதற் கடற்பாலம் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் ஆகும். இது டேஷில் திறக்கப்பட்டது. எந்த இயர்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் திறக்கப்பட்டது. பின்வருவனவற்றில் எந்த வனவிலங்கு சரணாலயம் தமிழ்நாட்டில் உள்ளது? முதுமலை வனவிலங்கு சரணாலயம். T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கும் Madras high court exam prepare பண்ணுறவங்களுக்கும் study material book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே அவங்கவுங்களுக்கு தேவையான மாதிரி கண்டென்ட் தனித்தனியாக இருக்கும். அதாவது மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் எல்லாமே ஸ்கூல் புக்கில் தான் கொடுத்துருக்கோம், ஸ்டாண்டர்ட் கொஸ்டின்ஸாக இருக்கும். டிரைவர் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு I R T book based questions, technical questions கொடுத்துருக்கோம். ரெண்டு எக்ஸாமுக்குமே ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் டைப் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஐந்து நிலத்திற்குரிய தொழில்களை பொறுத்துக.
டைரெக்டாகவே ஆன்சர் கொடுத்துருக்கேன். இதுதான் இதற்குரிய விடை. குறிஞ்சி வேட்டையாடுதல், தேன் மற்றும் கிழங்கு சேகரித்தல். முல்லை கால்நடை மேய்த்தல், பழங்கள் சேகரித்தல், திணைப்பயிர் வளர்த்தல். மருதம் உழவு தொழில், நெய்தல் மீன் பிடித்தல், பாலை ஆணிரை கவர்தல். ஆணிரை மேய்த்தல் கிடையாது, ஆணிரை கவர்தல். கவர்தல்னா திருடுறதுன்னு அர்த்தம். பாலை நிலத்தவர்களுக்கு மெயின் தொழில் அதுதான், ஆணிரை கவர்தல். ஐந்து நிலத்திற்குரிய கடவுள் பொறுத்துக. ஐந்து நிலம் இருக்கு இல்லையா, குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அந்த ஐந்து நிலத்துக்கும் உரிய கடவுள்கள் யாருன்னு பொருத்தணும். இதற்குரிய விடை இ. குறிஞ்சி. குறிஞ்சி வந்து மலைப்பாங்கான இடம். மலை வந்து முருகன், மேக்ஸிமம் முருகன் வந்து மலை மேலே தான் இருப்பார். முல்லை, முல்லை வந்து காடு, காட்டுக்கு திருமால். மருதம், மருதம் வந்து இந்திரன். நெய்தல், நெய்தலுக்கு வந்து வருணன். பாலை கொற்றவை. ஐந்து நிலத்திற்குரிய மக்கள் பொறுத்துக. இதற்குரிய விடை ஆ. குறிஞ்சி. குறிஞ்சி பார்த்தீங்கன்னா மலையில் இருக்கிறதுனால குறவர், குறத்தியார். அந்த இடம் அதில் எப்படி இருப்பாங்கன்னு நீங்கள் வந்து ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கணும். முல்லை வந்து காடு, காடு சார்ந்த இடம் இல்லையா, அங்கே வந்து இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர் இவங்கெல்லாம் இருப்பாங்க. மருதம் வயல், வயல் சார்ந்த இடம். அப்போ உழவு தொழில் தான் அங்கே இருக்கும் வயலில். ஸோ உழவர், உழத்தியார். நெய்தல், நெய்தல் வந்து கடல், கடல் சார்ந்த இடம். அப்போ மீனவர், பரதவர் சொல்லுவாங்க, இல்லைன்னா மீனவர். பாலை, பாலை வந்து பாலைவனம், மணல் பாங்கான இடம். அதில் இருக்கவங்க எயினர், எயிற்றியர். இது டைரெக்டாக இருக்குது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். ஓகே, thank you for வாட்சிங்.